அவர்கள் சொன்னார்கள், நீங்களாம் 1000 ரூபா வாங்கிட்டீங்களான்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டாங்க. சிலர் வாங்கலைன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னமும் சொல்ல போனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஏற்கனவே 2021 ஸ்டாலின் தான் வருகிறார், விடியல் தர போறாருன்னு சொல்லி விடியலை அவருடைய வீட்டிற்கு மட்டும், அதையும் தாண்டி போனால் சில அமைச்சர்களுக்கு மட்டும் என்று சுருக்கி கொண்டார். இங்கே பல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் ஆங்காங்கே நின்று இவர்கள் எப்படி நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அத்தனை பேரும் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. இன்னமும் கூடுதலாக திட்டினா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறது உங்களை விட அவங்க தான் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் அந்த 5 வருட காலத்தில், 4 வருட காலத்தில் ஒரு திமுக தொண்டனுக்கு அவன் குடும்பத்தில் ஒரு ரேஷன் கடையில் வேலை வாங்கியிருக்க முடியாது, ஒரு தலையாரி வேலை வாங்கியிருக்க முடியாது, சத்துணவுல ஒரு ஆயா வேலை வாங்கியிருக்க முடியாது. அத்தனை பேரும் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள் இன்றைக்கு திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி. எனவே அத்தனை பேருமே இன்றைக்கு தேர்தல் வரட்டும் பார்த்துக்கிடலாம்னு சொல்லியிருக்காங்க. அத்தனை பேரும் தளபதியாக தான் நம்பியிருக்காங்க. இன்றைக்கு 1000 ரூபா கொடுக்கறதுக்கு சிலர் வந்து கையை காட்டினீங்க. தேர்தல் நேரத்தில் முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாரு. நம்ப வச்சு ஏமாற்றுவது என்று சொல்வார்களே, அதுபோல ஏமாற்றி இன்றைக்கு இந்த ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் மின் கட்டணத்தை பற்றி சொன்னாங்க. இப்ப 2 மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் எடுப்பாங்க. எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு செலுத்தக்கூடிய மின் கட்டணம் அதிகமாயிரும். அதை தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாருன்னு சொன்னா, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா நான் மின் கட்டணத்தை எடுப்பேன் என்று சொன்னார். எடுத்தாரா? இப்ப வரைக்கும் எடுக்கல. அதுபோல இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், பிள்ளைகள்லாம் இருக்கீங்க, கல்வி கடன் வாங்கி படிச்சிருப்பீங்க. கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாரு. ரத்து பண்ணாரா? பண்ணல. நீட்டிலிருந்து விலக்கை பெற்று தருவேன்னு சொல்லி சொன்னாரு. செய்தாரா? செய்யல. இப்படி எதை எடுத்தாலும் செய்யல. அதே நேரத்தில் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாரு. ரேஷன் கடை உள்ள கடை கடை ரேஷன் அட்டை உள்ள அத்தனை பேருக்கும் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாரு. கொடுத்தாரான்னு சொன்னா கொடுக்கல. கொடுக்காம அதற்கென்று சில அளவுகோலை வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 1,15,00,000 பேருக்கு கொடுத்துருக்காங்க. மீதி யாருக்கும் கொடுக்கல. அந்த 1,15,00,000 பேருக்கு கொடுக்கறதா இருந்தா வருஷத்துக்கு என்ன ஆகும்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி ரூபாய் செலவாகும். 15,000 கோடி ரூபாய் செலவு செய்து இன்றைக்கு அந்த 1000 ரூபாய் கொடுக்காங்க. அது எப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு 1000 ரூபாயை கொடுத்துட்டீங்க கோல்டன் அவர்களும் கிஷோர் அவர்களும் சொன்னார்கள், நம்முடைய பாக்கெட்டில் இருந்தே பணத்தை எடுத்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த 4 வருடத்தில் இந்த அரசாங்கம் வாங்கி இருக்கக்கூடிய கடன் நம்மை எல்லாம் காட்டி, நம்முடைய நிலத்தை காட்டி, நம்முடைய வளத்தை காட்டி, நம்முடைய கனிமங்களை காட்டி, நம்முடைய நிதி மேலாண்மையை காட்டி இன்றைக்கு வாங்கியிருந்த 4 வருடத்தில் வாங்கி இருக்கக்கூடிய கடன் 4.5 லட்சம் கோடி. 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி ஒரு 15,000 கோடி ரூபாயில ஒரு திட்டத்தை கொடுத்து விட்டு, நான் கொடுத்து விட்டேன் கொடுத்து விட்டேன், 1000 ரூபாய் கொடுத்த உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தாய்மார்களுக்கு தெரியும், நம்முடைய பணத்தை எடுத்து நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள், 4.5 லட்சம் ரூபாய் கோடியை கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி. அதுபோல இன்றைக்கு கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேருக்கு கொடுக்காங்க. அதுவும் அப்படிதான், அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 30 கோடி ரூபாய் செலவாகும். ஒரு மாசத்துக்கு 30 கோடி ரூபாய் தான் செலவாகும். வருஷத்துக்குன்னு சொல்லி பார்த்தாலும் ஒரு 300 350 கோடி ரூபாய் செலவாகும். இன்றைக்கு அவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய கடன் மட்டும் 4.5 லட்சம் கோடி. இப்படி நம்முடைய பணத்தை கொள்ளையடித்து, நம்முடைய பணத்தை நம்மை காட்டிய அவர்கள் கடன் வாங்கி இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி, இதை தவிர அவங்க வேற எதையும் சொல்ல போறதில்லை, சொல்ல முடியாது. இந்த 1000 ரூபாயை சொல்லிக்கிட்டே எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பெண் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு கல்லூரிக்கு போகும்போது 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதற்கு முன்னால் ஒரு திட்டம் இருந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருமண உதவித்தொகை பட்டதாரிகளுக்கு 50,000 கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பட்டதாரி பிள்ளைகளுக்கு 50,000, அது பிறகு +2 முடிச்சுட்டு போனாங்கன்னா 25,000. ஒரு பவுனு 8 கிராம்ல தங்கம், தாலிக்கு தங்கம். இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை என்ன? 72,000 73,000 ரூபா ஒரு பவுன் தங்கம் வாங்கணும்னு சொன்னான். அந்த திட்டத்தை அப்படியே முடக்கி விட்டார்கள். 73,000 எங்க இருக்கு, 1000 ரூபாய் எங்க இருக்கு? 75,000 கொடுக்க, 73,000 கொடுக்கக்கூடிய தாலிக்கு தங்கம் திட்டத்தை கூடுதலாக 50,000 ரொக்கப்பணம் கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான திட்டத்தை முடக்கிவிட்டு, அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டு 1000 ரூபாய் கொடுக்காங்க. எனவே சொல்றதா இருந்தாங்க இன்னைக்கு சாதனைகள் விளக்க கூட்டம்னு சொல்லி திருமண கூட்டங்கள் போடுறாங்க. எதை எடுத்தாலும் சரி விடியல் பேருந்து இல்லைன்னு சொன்னாங்க, நீங்கெல்லாம் இலவசமா போறீங்க. அதுலயும் ஒரு மந்திரி சொன்னாரு, ஓசி ஓசியில போறீங்க. நிறைய பெண்கள்லாம் என்ன அந்த ஓசியில போகவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அந்த பஸ்ல ஏறுறதே இல்லை. ஏன்னா தமிழர்களை பொறுத்தவரையிலே தன்மானம் மிக்கவர்கள், நமக்கெல்லாம் தன்மானம் தான். அதுக்கு பிறகுதான் வேற எதா இருந்தாலும் பணத்துக்கா சுட்டி யாருடைய மதியாதார் வாசல் மிதியாமை கோடி பெறும் சொல்லிட்டு அன்னைக்கு அவ்வை பிராட்டி சொன்னாங்க. ஈ என்ற இரத்தல் இழிந்தென்று சொன்னா, ஈன்னு சொல்லி தான் சொல்லி கேட்கிறதே இழிவானது.
அதை விட இழிவானதுன்னு சொல்லி சொன்னா, ஈயேன் நின்றிருத்தல் அதை விட இழிவானதுன்னு சொல்லி சொன்னான். அப்படிப்பட்ட தமிழ் பரம்பரையிலே வந்த தங்கங்கள் நீங்கள். அதனால யாருமே வந்து இப்படி வந்து இவர்களை ஏமாற்றி விடலாம், இந்த 1000 ரூபாய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா ஏமாந்து போவார்கள் தேர்தலில். அது மட்டுமல்ல தாய்மார்களே, மகளிர் பயணம் கொடுக்காங்களே பயணத்துக்குன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் ஓடக்கூடிய கண்டக்டர் டிரைவர் ரிட்டையர்ட் ஆவாங்கல்ல, பஸ்ஸு கண்டக்டர் எப்படி ஓடுதுன்னு உங்களுக்கு தெரியும். எப்படியோ அது வந்து ஏதோ ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்கு, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய கண்டக்டரோ டிரைவரோ ரிட்டையர்ட் ஆகாங்கன்னா அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பதற்கு அவர்களிடத்தே வக்கு கிடையாது, நிதி மேலாண்மை கிடையாது. ஐயன் திருவள்ளுவர் அப்பவே சொன்னான், இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல அரசு என்று அன்றைக்கு திருவள்ளுவர் சொன்னாரு. ஒரு பணத்தை ஈட்டணும், ஈட்டி அதுக்குரிய திட்டங்களை வகுக்கணும், வகுத்து அந்த பண நடு சந்தியிலே வந்து சந்தி சிரிக்க நிற்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. 2 நாளைக்கு முன்பு கூட உயர்நீதிமன்றத்திலே நீதியரசர் அவர்கள் சொன்னார்கள், ஒருத்தன் போயிருந்தான், பாமாயில் நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் ஐயா அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நான் பாமாயில் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அவங்க 300 கோடி ரூபாய் தரணும், ஆனா நான் கேட்டு பார்த்தேன் எனக்கு தரல. நம்மளாம் இந்த ஒரு மளிகை கடையில கடன் வச்சிருந்தோம்னா அந்த கடைக்கு போகாம வேற ஒரு பாதை வழியா அடுத்த மளிகை கடைக்கு போவோம். அதுபோல இன்றைக்கு வேற ஒருத்தருக்கு டெண்டர் கொடுக்காங்க, எனக்கு நீதி வேணும்னு சொல்லி ஒரு உயர் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாரு, கடந்த வாரத்துல கூட ஓய்வூதியம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சு. அதுபோல இன்றைக்கு நீங்க வந்திருக்கீங்க, இந்த நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்காரு. அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு தரிகட்டு போயிருக்கிறது. இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னு சொன்னோம். இன்றைக்கு தளபதி அவர்கள் தன்னுடைய இங்கே அண்ணன் கிஷோர் அவர் இன்றைக்கு உண்மையிலே ஒரு மாபெரும் சூப்பர் ஸ்டாராக இன்றைக்கு திகழக்கூடிய அவருக்கு நம்ம தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, இங்க இருந்து கேரளாவுக்கு போனா கேரளால இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க, நீங்களாம் கேரளாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேரளாவில் உள்ள அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாருமே ரசிகர்களுக்கு பின்னால, தலைவர்களுக்கு, நடிகர்களுக்கு பின்னால போக மாட்டாங்க. எந்த நடிகரையும் போனாங்கன்னா மம்புட்டி போவாரு, அவர் பாட்டு போயிட்டே இருப்பாங்க, யாரையும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனால் அவர்களெல்லாம் கண்டுகிட்டு தளபதி வாராருன்னு சொன்னா காத்து கிடக்காங்கன்னு சொல்லி சொன்னா, அப்படிப்பட்ட ஒரே நடிகர் இன்றைக்கு தமிழ் உலக இந்தியாவிலேயே உலகத்திலேயே ரசிகர்களை கொண்ட ஒரே ஒரு தளபதி நம்முடைய தளபதி அவர்கள் தான். அவர் அந்த புகழை எல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு நமக்கு பாடுபடுவதற்காக, ஒரு நேர்மையான ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியை, ஒரு மாபெரும் ஒரு இயக்கத்தை இன்றைக்கு தொடங்கி உங்களை நம்பி வந்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை வைத்துக் கொண்டு சொன்னார், பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இறந்து போய்விடுவேன், நான் போய்விடுவேன், ஆனால் இந்த காமராஜருடைய தொண்டு இந்த நாட்டுக்கு இன்னும் 10 வருஷத்துக்கு வேணும். அதனால இந்த பெருந்தலைவர் காமராஜரை நீங்க விட்டு விடாதீங்க, அவர் கையை அப்படி பிடிச்சுக்கிடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இன்றைக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு தளபதி அவர்கள் வந்திருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊழல் நிறைந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு தாலுகா ஆபீஸ்ல போய் நீங்க ஒரு பட்டா மாத்த முடியாது. உங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்கணும்னு சொன்னா எளிதாக நீங்க வாங்க முடியாது. எதற்கெடுத்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாம எதுவும் கிடையாது. இது திமுக நிர்வாகிகளுக்கு, தோழர்களுக்கு அதிகமா தெரியும். ஏன்னா நாங்க தான் நேரடியா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே இவைகளையெல்லாம் மாற்றணும்னு சொல்லி இன்னைக்கு தளபதி வந்திருக்காரு. அப்போ தளபதி வந்திருக்காருன்னா இத மாதிரி ஒரு தளபதி, இது போன்ற ஒரு செல்வாக்கு கொண்டவர் அரசியலுக்குள் வருவது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. எனவே தளபதி வந்திருக்கிறார், அவரை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடமை, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பொக்கிஷம் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு 2026 தளபதி அவர்களை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வெற்றி 234 தொகுதியிலும் மாபெரும் வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் மித்த பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு.